உடல் உறுதிக்கும் எலும்புக்கும் வலிமைக்கும் ஒரு தானியம் மிக சிறந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அது என்ன தானியம் அப்படின்னா, அது வந்து கேழ்வரகு தானியம். சிறுதானியங்களில் இது ஒரு வகை தானியம். இந்த ஒரு வகை தானியமானது ராகி அப்படிங்கிற வேறு விதத்துலையும் சொல்லிக்கலாங்க. ஆனால் இது வந்து நாட்டு தானியம் அப்படிங்கிறதுலையே மொத்தம் அறுபது வகையான தானியங்களாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வெண்ணிற ராகி, கருப்பு ராகி, நாகமலை ராகி இந்த மாதிரி நிறையா விதமான பேர்கள் கொண்டதாகவும் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இதை கூழாவோ இல்லை அப்படின்னா பால் அந்த மாதிரி இதுலேயோ நம்ம எடுத்துக்கும் பொழுது பால் கலந்து இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து பாலும் அரிசியும் உடலை வந்து பெருக்கும் அப்படின்னும், பாலோட கேழ்வரகு சேர்த்து சாப்பிடும் பொழுது உடலை வந்து இளைக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உடல் பருமனாக ஆகணும் அப்படின்னா பாலோட மிக்ஸ் பண்ணி அரிசி இந்த மாதிரி இது சா சேர்த்து சாப்பிட்லாம். அதே பாலோட கேழ்வரகு சா சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா உடல் பருமனாக இருக்கிறவங்கள வந்து இளைக்க வைக்கும். அந்த தன்மை இந்த கேழ்வரகுக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து கூழாக நம்மளுடைய கிராமங்களில் இப்போவும் பார்க்கலாம். அம்மன் கோயிலெலாம் கூழ் ஊற்றுவாங்க அந்த இதில். அப்போது அது வந்து உடல் சூட்டு இந்த மாதிரி இதுக்கு பிரச்சனைகளுக்கு தணிக்கிறதுக்கு வந்து கூழாகவும் ஊற்றுறாங்க. அப்போது இறைவனுக்கு படைச்சும் ஊற்றுறாங்க, உடலோட ஆரோக்கியத்துக்கும் இதை வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. சரி, குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பாலுக்கு அப்புறம் வளரும் பொழுது இந்த இந்த கேழ்வரகை தான் கூழாக கொடுத்திட்டு வந்திருக்கிறத நம்ம கிராமப்புறங்களில் பார்க்கலாம் அதிகமாக. ஏன்னா தாய்ப்பாலுக்கு நிகரான சத்து வந்து இந்த கூழில், அதாவது கேழ்வரகு கூழில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்த கேழ்வரகுல என்னென்ன சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னா கால்சியம், இரும்பு சத்து, புரதம், நார் சத்து, தயமின், கொழுப்பு இந்த மாதிரி போன்ற சத்துக்கள் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. இதோடைய பயன் என்னென்ன அப்படின்னா முதுமையை தடுக்குது. அதே மாதிரி ஒற்றை தல்வ தலைவலி, டென்ஷனாக இருக்கிறோம் இல்லையா அந்த மாதிரி, அப்புறம் தூக்கம் இன்மை அப்படின்னு இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த மாதிரி இருக்க பிரச்சனையை தீர்க்குது. அதே மாதிரி இது வந்து உடலுக்கு வந்து வலிமையை கொடுக்குது. இந்த ராகி வந்து களியாக செஞ்சோ இல்லை கூழாவோ மோரோடு சேர்ந்து சாப்பிடும் பொழுது இது வந்து குடல் புண்ணு இருந்தது அப்படின்னா அதை தவிர்க்குது. மலச்சிக்கல் இருந்ததுன்னா அதையும் வந்து சரி செய்யுது. அதனால் இந்த கேழ்வரகு அப்படிங்கிறத எடுத்துக்கிறது உடலுக்கு ரொம்ப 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 ஆரோக்கியமாக இருக்குது. நம்மளுடைய புத்தி கூர்மைக்கும் அதை டென்ஷன் ஆகாமல் பாதுகாத்துக்கிறதுக்கும் இந்த உணவு அப்படிங்கிறது மிக சிறந்த உணவாக இருக்குது. இந்த உணவை எப்படிலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா களியாக எடுத்துக்கலாம், கீரை களி இந்த மாதிரி இதில். அதே மாதிரி கூழ், இட்லி, தோசை, இடியாப்பம் இந்த மாதிரி இதுலேயும் எடுத்துக்கலாம். எப்படிலாம் அரிசியை நம்ம பயன்படுத்துகிறோமோ அதே மெத்தேடில் இதையும் சேர்ந்து பயன்படுத்தலாம். ஆனால் இதோடு வந்து வேறு ஒரு இது, அதாவது கோதுமை மாவு அந்த மாதிரி கொஞ்சம் கலந்துக்கிறது தோசை இந்த மாதிரி செய்யும் பொழுது, இல்லை அப்படின்னா அரிசி மாவு கொஞ்சம் கலந்துக்கிட்டு செய்கிறது, அந்த மாதிரி செய்யும் பொழுது கொஞ்சம் நல்லா வரும். எப்படியா இருந்தாலும் இதை வந்து நம்ம எடுத்துக்கிறது உடலுக்கு மிக மிக நன்மையை கொடுக்கும். நம்மளுடைய ஆரோக்கியத்தை நாம் தான் பாதுகாத்துக்கணும். அதுக்கு இந்த மாதிரி சிறுதானியங்களை நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.